ஸோ மொத்தத்தில் இந்த வக்ர பெயர்ச்சி ஒரு பெரிய வேகம் எடுக்காமல் ஆமை வேகத்தில் இருந்த விஷயங்களை வேகம் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பல சங்கடங்களால் சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த சங்கடங்களை முடித்து வைக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் எந்த சங்கடமுமே இல்லாமல் ரொம்ப சிறப்பாக இருந்தவங்களுக்கு சிறு சிறு சங்கடங்களை கொண்டு வரும் காலகட்டம். குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம குரு பகவான் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வக்ர நிலைக்கு போறாரு. இந்த குருவினுடைய வக்ர நிலை நூற்று பதினஞ்சு நாட்கள் தொடரக்கூடியது. பிப்ரவரி நான்காம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வக்ர நிலை பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுன்றதை விரிவாக பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு நம்ம மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கான பலன்களை பார்க்க போகிறோம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள், மேஷ ராசி மற்றும் லக்னத்தாருக்கானது இந்த பதிவு. இதுவரை நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போகலாம். நேயர்களே, குரு பகவான் சுபகிரகம். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு வீட்டை பொறுத்து அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டிலிருந்து தன்னுடைய சுப திருஷ்டியால் சில விஷயங்களை நன்மையாக நடத்தி கொடுக்கவும் சில விஷயங்களை முடிச்சு வைக்கவும் ஒரு மிக முக்கியமான காரகத்துவம் வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அதுலேயும் சுபகாரியங்களுக்கு குருவினுடைய பார்வை, குருவினுடைய சில குறிப்பிட்ட அமர்வுன்றது ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்கிறது குரு. இந்த குரு பகவான் வருஷத்துல ஒரு நூற்றி பத்து நூற்றி பதினஞ்சு நாட்கள் முன்னூற்று அறுபத்தஞ்சு நாட்கள்ல வக்ரம் ஆவார். இந்த வக்ரம் அப்படின்றது தலைகீழ் நிலைன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான நிலையிலிருந்து தலைகீழாக தெரிவதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வக்ர நிலையில் இருக்கக்கூடிய குரு இதுவரை தான் கொடுத்த பலன்களை சற்று மாறுபட்டு கொடுப்பார். அப்போ இது பன்னிரெண்டு ராசிகளுக்குமே சில பல மாற்றங்களை ஏற்படுத்தும். என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்னத்துக்கும் பொதுவாக பார்க்குறோம். மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு பாக்ய விரய மோட்சஸ்தான அதிபதியாக வர்றாரு. பாக்கியம்னா ஒன்பது, விரய மோட்சஸ்தானம்னா பன்னிரெண்டு. இந்த ரெண்டு வீடுகளுக்கும் அதிபதியாக வர்ற குரு பகவான் உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இரண்டாம் வீடான ரிஷபத்தில் இருக்கிறாரு. ரிஷபத்தில் அவர் வக்ர நிலைக்கு போகும்போது எதிர்பாராத திடீர் பண வரவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் பண வரவுகள் நிச்சயமாக கையில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருக்காத இடங்கள்ல இருந்தெல்லாம் பணம் வரும். அல்லது இந்த பணம் வரவே வராதுன்னு நினைச்ச ஏதாவது ஒரு பணம் ஒரு கொடுத்தவங்களுக்கோ அல்லது ஒரு கடனாக போனதோ அல்லது ஒரு ஒரு பொருள் விற்றுட்டு அந்த பொருள் அதுக்கான பணம் வராமல் இருந்ததோ வரவே வராதுன்னு நினைச்ச பணம் வந்துடும். அப்படி எதிர்பாராத பண வரவுகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் தனகாரகன், அவர் வக்ரம் அடைந்திருக்கக்கூடியது தனஸ்தானம். அப்போ தனகாரகன் தனஸ்தானத்தில் வக்ரம் அடையும் போது எதிர்பாராத பண வரவு நிச்சயமாக இருக்கும். கையில் பணம் தேவைக்கு அதிகமாக புழங்கும். தேவைக்கு புழங்கிறது வேற, தேவைக்கு அதிகமாக புழங்கும். இந்த பணத்தை வந்து ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா, ஏதாவது சின்னதாக ஒரு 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 இடம் கொஞ்சம் தவணை முறையில் வாங்கலாமா, ஒரு நகைச்சீட்டு போடலாமா, ஒரு வண்டி கிண்டி ஏதாவது இஎம்ஐயில் ஒரு முன் பணம் கட்டி ஒரு பாதி கட்டி பாதி இஎம்ஐயில் வாங்கலாமா, இந்த மாதிரி யோசிக்கக்கூடிய நிலைகளை மேஷராசி லக்னக்காரர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி ஏற்படுத்தும். குடும்பத்தாருக்காக சில செலவினங்களை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க மூலமாக குடும்பத்திற்காக, குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்வுகளுக்காக ஒரு செலவு, குடும்பத்தில் இருக்க பிள்ளைங்க படிக்கிறதுக்காக கல்யாணம் பண்ணுறது, ஒரு அவங்களுக்கு ஒரு இடத்த வாங்கி கட்டி கொடுக்கறது வீடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு உங்கள் குடும்பத்தாருக்கு ஒரு ஒரு சந்தோஷமான சுபமான செலவுகள் உங்களுக்கு குடும்பத்தார் மூலமாக இருக்கும். வாக்கு கொடுத்துட்டிங்கன்னா அதனால் உங்களுக்கு செலவு வரும். உதாரணத்திற்கு, சார் நான் இந்த வண்டி வாங்கிக்கிறேன் சார் அப்படின்னு நீங்கள் வாக்கு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்பயோ கொடுத்துருப்பீங்க. இப்போ அந்த வண்டிக்கு நீங்கள் பணம் கட்டுற மாதிரி வந்துடும். ஆக்சுவலி உங்களுக்கு அது தேவைப்படாது. நல்லா இருக்கே வண்டி, சரி எப்பயாவது தேவைப்படுன்ற எண்ணத்தில் சரிடா நீ விற்க போது சொல்லு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லியிருப்பீங்க. இப்போ அதை வந்து கேட்டு பணம் வாங்குவாங்க, கொடு அப்படின்ட்டு. ஆனால் இப்போ உங்களுக்கு கொடுக்குற வாங்குற ஐடியா அவ்வளோ இதாக இருந்திருக்காது. ஆனால் வேறு வழி இல்லை, வார்த்தை கொடுத்துட்டோம். இப்போ நம்ம வாங்க மாட்டோம்னு சொன்னால் சொந்தத்துக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே பேர் கெட்டு போயிடும், நாளைக்கு மனஸ்தாபங்கள் வந்துடும்ன்றதுக்காகவே அதை வாங்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுவீங்க. அது ஒரு செலவு, தண்ட செலவு. ஸோ கொடு பேசுகிற வார்த்தை, கமிட்மெண்ட், கொடுத்த ப்ராமிஸ், இதுக்காக செலவு பண்ண வேண்டி வரும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் யாவும் இப்போது நிச்சயமாக பிரதிபலிக்கும், அது வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும். விரியாதிபதி வக்கரம் அடையும் போது லாபாதிபதியினுடைய செயலை செய்வார். அதுவும் தனஸ்தானத்தில் இருக்கும்போது பண வரவை நிச்சயமாக கொடுப்பார். ஏதாவது ஒரு வகையில் சார் ஒரு இடம் விற்கிறது அல்லது ஒரு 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 டீல் முடிச்சு கொடுத்து அதனால் ஒரு கமிஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் காசு வரும். அதே போல் குரு பகவான் தன்னுடைய பார்வையால் மூன்று வீடுகளை பார்க்குறாரு. கரெக்டா? சரி, என்னென்ன வீடுகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ஆறாம் வீடு, எட்டாம் வீடு மற்றும் பத்தாம் வீடு, இந்த மூன்று வீடுகளை பார்க்குறாரு. இவர் பார்க்கறதுனால, வக்ரம் பெற்று பார்க்கறதுனால என்ன பலன்கள் மாறுபடுது அப்படின்றத நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி குரு யாருங்க உங்களுக்கு? ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் வீடுகளுக்கு அதிபதியா? அப்போ ஒன்பதுக்குரியவர் வக்ரமாகும் போது என்ன ஆகும்? தந்தையாரினுடைய உடல் நலத்தில் சிறு சிறு சங்கடங்கள், சிறு சிறு குழப்பங்கள் இருக்கும். ஒருவேளை ஆல்ரெடி அவர் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாருன்னா இப்போ சரியாயிடும் டக்குன்னு. உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்காருன்னா கொஞ்சம் சின்ன சின்ன உடல் பிரச்சனைகள் வரலாம். இல்லை கொஞ்ச நாளாகவே படுத்துட்டு தான் இருக்காரு, மருந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்காரு அப்படின்னா அவருக்கு இப்போ அது மருந்து சாப்பிட வேண்டிய தேவையில்லைன்ற இடம் வந்துடும். அதுதான் வக்ரம். இப்படி இருந்தால் அப்படி, அப்படி இருந்தால் இப்படி மாற்றி விடும். அதே போல் பன்னிரெண்டாம் இடம், ஃபாரின் போகணும்னு நினச்சி ரொம்ப காலமாக போக முடியாமல் இருந்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ போயிடுவீங்க.
ஆனால் ஃபாரின் நான் நான் ஃபாரினில் இருக்கேங்க, எப்படா வீடு போய் சேருவேன்னு நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ வீடு வந்து சேர முடியுமான்னு கேட்டால் முடியாது. அது இன்னும் இழுக்கும். எனக்கு ஒர்க்கு போதுங்க, ரிலீவ் பண்ணி விடுங்க, நான் வீ ஊருக்கு போகிறேன் போதும் அப்படின்னு கேட்டால், இப்போ இல்லை இன்னும் ஆறு மாதம் இருந்துட்டு போ, இல்லை இன்னொரு வருஷம் இருந்துட்டு போ இப்படி சொல்லுவாங்க. உங்களால் டக்குன்னு வெளில வர முடியாது. வெளிநாடு போகிறதுக்கு டக்குன்னு சான்ஸ் கிடச்சிரும், ஆனால் வெளிநாட்டிலேருந்து திரும்பி வர்றதுக்கு சான்ஸ் கிடைக்காது. அதே மாதிரி பிறந்த ஊரை விட்டு சற்று தொலைவில் நீண்ட தூரம் போய் அங்கே வேலை பார்க்குற மாதிரியான ஒரு நல்ல சம்பளத்துக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. வேற்று நபர்கள், வேறு வேறு மாநிலத்தை சார்ந்த வேறு மொழியை சார்ந்த நபர்களோடு அதிக பழக்க வழக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி வக்ரம் அடையும் போது தெய்வத்தின் நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை இருக்கு இல்லையா உங்களுக்கு, அந்த தெய்வ நம்பிக்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். உதாரணத்துக்கு இது வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு ரெகுலராக போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து அந்த கோயிலுக்கு கொஞ்சம் தூரம் ஆயிடுச்சு, அல்லது வேறு ஏதோ ஊருக்கு போயிட்டு அந்த கோயில் சாமி அந்த சாமியை போய் கா கும்பிட முடியலன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு உங்களுக்கு வேற ஒரு தெய்வத்தினுடைய அந்த பரிச்சயம் அதிகமாகும். நான் வந்து டிவியில் பார்த்தேன் அந்த சாமி, அப்போவே எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு, நான் வந்து இவங்களை வந்து கும்பிடணும்னு தோணுது, இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீல் வரும். அப்படி இல்லையா, ரொம்ப நாள் முன்னாடி கும்பிடாம விட்ட ஏதாவது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சின்ன வயசு சாமியை திருப்பி நீங்கள் தொட வேண்டி வரும். உங்களுடைய உபாசனா மூர்த்தியை திரும்பி தொட வேண்டி வந்துடும். திரும்பி நீங்கள் அந்த சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். நீண்ட தூர பிரயாணங்களில் சற்று காசு விரயமாகும். அப்படி ஏதாவது பிளான் பண்ணுறீங்க, ஃபாரின் ட்ரிப்போ அல்லது ரொம்ப ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ட்ரிப் ஏதாவது கேதார்நாத், காசி, ராமேஸ்வரம் மாதிரி ஏதாவது நீங்கள் கொஞ்சம் அதிகமாக தூரம் போக வேண்டிய இதை வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக எல்லா விஷயத்தையும் சரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கடைசி நேர பிளானிங் அதிக செலவை டபுள் மடங்கு ஆக்கிடும். செலவினங்கள் புதுசாக உருவாகும், ஆல்ரெடி இருக்கிற தண்ட செலவு குறையும், புதுசாக செலவுகள் நல்ல செலவுகள் உருவாகும். இப்போ குருவினுடைய பார்வை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தோம் பார்க்குறோம் நம்ம. பார்த்துட்டிங்கன்னா ஆறாம் வீட்டு குரு பார்வை, அது யாரு? வக்ரம் பெற்று கடன் குறையும். இது வரைக்கும் உங்களுக்கு வந்து, ஏன்னா குரு வந்து தான் பார்க்கும் இடத்தை வளர்த்து விடுவார், அது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும், புரியுதுங்களா? அப்போ ஆறாம் வீட்டை பார்க்கும்போது கடன் அதிகரிக்கும். எதுக்கு? நல்ல விஷயத்துக்கு. ஏன்னா குரு நல்லவர், அவர் சுப பார்வை. ஆனால் இப்போ என்ன பண்றாரு? வக்கர பார்வையாக பார்க்குறாரு. அப்போ என்ன ஆகும்? ஒன்று இருக்கிற கடன் குறையும், அல்லது வேற ஏதாவது ஒரு எமர்ஜென்சி பர்பஸ்க்காக ஒரு சின்ன கடன் வாங்க வேண்டி வரும். ஏன்னா அவர் தன்னுடைய இயல்பான நிலையிலிருந்து திருந்திட்டார், மாறி செயல்படுறார், வக்கரம். அதே மாதிரி நோய் நோய் தொல்லைகள் குறையும். மருந்து சாப்பிட்டா அந்த மருந்து டக்குன்னு உடம்புல நல்ல அதுக்குண்டான ஒரு இது கிடைக்கும். நீண்ட காலமாக நோய் தாக்குதலால் கஷ்டப்பட்ட நபர்களுக்கு நோய் தீரும். ஆனால் உணவு பழக்க வழக்கத்திலும் மற்ற விஷயங்களிலும் சற்று கவனம் தேவை. புதுசாக ஏதாவது நீங்கள் சாப்பிட போய் அது கொஞ்சம் வயிற்றுக்கு காயமாகிறது, புண்ணாகிறது, அல்சர் மாதிரி வர்றது, மாதிரி உணவு பழக்க வழக்கங்களாலும் உங்களுடைய வாழ்க்கை பழக்க வழக்கங்களாலும் புதுசாக எதுவும் உடம்புக்கு எடுத்துக்கிற மாதிரி பண்ணிக்காதீங்க. வேலைவாய்ப்பு இல்லாமல் டிகிரி முடிச்சுட்டோ அல்லது ஆல்ரெடி வேலை ஒரு அஞ்சு வருஷம் பார்த்துட்டு இடையில ஒரு ரெண்டு மாதம் கேப்பு, மூணு மாதம் கேப்பு, ஆனால் இப்போ வேலை கிடைக்கல, கொஞ்சம் டைட்டாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னா இப்போ கிடச்சிடும். சம்பள வேலை ஆறாம் இடம், நிச்சயமாக வேலை கிடச்சிடும், பயப்பட வேணாம். எட்டாம் வீட்டுக்கு குருவினுடைய வக்கர பார்வை. நீண்ட காலமாக இருந்த அந்த கழிவு உறுப்புகள் பிரச்சனைன்னு சொல்லுவாங்கல்ல, கழிவு உறுப்புனா என்ன? இந்த பைல்ஸு, ஃபிஷரு, இந்த மாதிரி யூரினரி ட்ராக்ல கல், வெள்ளைப்படுதல், மாதவிடாய் கோளாறுகள், இந்த மாதிரி கழிவு உறுப்புகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் ரொம்ப காலமாக அதுக்காக நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டு கஷ்டப்பட்டுருக்கீங்கன்னா இப்போ அது சரியாயிடும், அல்லது ரொம்ப பெட்டராகிடும், முன்னை விட பல மடங்கு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி கிட்னி, ஈரல், இந்த மாதிரி கழிவு உறுப்புகளில் முன்னாடி பிரச்சனையாகி அதுக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிட்னியில் கல் இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து நிறைய தண்ணி குடிக்கணும், அதுக்கு வந்து ஒரு சின்ன டானிக் மாதிரி இருக்குது, அது தண்ணியில் கலந்து ரெகுலராக குடிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா அந்த கல்லெல்லாம் இப்போ நல்லா கரைஞ்சி வெளில வந்துடும். இப்போ வந்து நீங்கள் கவலைப்பட வேணாம், கல் இருக்குது நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்லாம், அதெல்லாம் வெளில வந்துடும், க்யூர் ஆகிடும் நல்லா. இது மாதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுகள் இருந்தால் இப்போ முடிவுக்கு வந்துடும். ஏதாவது இன்சூரன்ஸ் கேஸு, அந்த கேஸு, இந்த கேஸு, சொத்து கேஸு, பூர்வீக சொத்து கேஸ், இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் இப்போ முடிவுக்கு வந்து அதன் மூலமாக லாபங்கள், ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும். பத்தாம் வீட்டிற்கு குருவினுடைய வக்கர பார்வை தொழிலில் திடீர் அதிரடி மாற்றம் ஏற்படும். சொந்த தொழில், நீங்கள் சொந்தமாக பணம் போட்டு நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்கன்னா, கம்பெனி வச்சு ஆட்களை வச்சு வேலை பார்த்துருக்கீங்கன்னா திடீர் மாற்றம், திடீர் பண வரவு, புதுசாக ஆர்டர் வர்றது, புதுசாக தொழில் இன்னொரு தொழிலே இன்னொரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணி அதுக்காக ஒரு செலவு, அதன் மூலமாக கொஞ்சம் வருமானம், இதெல்லாம் இந்த டைமில் ஏற்படும். தொழிலில் அதிரடி மாற்றங்கள் இந்த மூணு இந்த ஒரு நூற்று பதினஞ்சு நாட்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட போகுது. ப்ரிப்பேர்டாக இருங்க. கிட்டத்தட்ட நாலு மாதம், ஏன்னா நூற்றி இருபது நாளுக்கு ஒரு அஞ்சு நாள் தான் கம்மி. எந்த செயல் செய்தாலும் அந்த செயலில் ஒரு ஸ்பீடும் ஒரு வெற்றியும் ஏற்படும். முன்னெல்லாம் இழுத்துக்கிட்டே இருக்கும் செயல், எதை தொட்டாலும் அது உருப்படியாக ஆக மாட்டேங்குது. இப்போது செயலில் வேகம் ஏற்படும், புரியுதுங்களா? அதே மாதிரி சமுதாயத்தில் உங்கள் மதிப்பு மரியாதைகள் குறைந்திருந்தால் இப்போ அதிகரிக்கும். நல்லா இருக்குது, ஆல்ரெடி நான் நல்ல மரியாதைக்குரிய பொசிஷனில் இருக்கேன் சொந்தக்காரங்க மத்தியில், சமுதாயத்தில், குடியிருக்கிற இடத்துலலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு சின்ன ஒரு சாதாரண விஷயத்தில் கொஞ்சம் உங்களுக்கு சங்கடமான ஒரு சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒன்றுமே இல்லாத ஒரு பத்து பைசாக்கு போகாத விஷயத்தில் போய் நீங்கள் தலை குட்டு அதனால உங்களுக்கு ஒரு சின்ன மனஸ்தாபங்கள் சங்கடங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் பப்ளிக் மூணாவது நபர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆல்ரெடி உங்கள் மேலே ஏதாவது சங்கடங்கள், கஷ்டங்கள், பழி சொல் வந்திருந்தால் இப்போ அதுலேருந்து வெளில வந்து நீங்கள் யாருன்னு ப்ரூஃப் பண்ணுற காலம், கவலைப்படாதீங்க, சூப்பராக இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த வக்ர பயிற்சி துவங்கி, அதாவது ஒரு பெரிய வேகம் எடுக்காமல் ஆமை வேகத்தில் இருந்த விஷயங்களை வேகம் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பல சங்கடங்களால் சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த சங்கடங்களை முடித்து வைக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் எந்த சங்கடமுமே இல்லாமல் ரொம்ப சிறப்பாக இருந்தவங்களுக்கு சிறு சிறு சங்கடங்களை கொண்டு வரும் காலகட்டம். இதுதான் குருவினுடைய வக்ர பயிற்சி. சுபகிரகம் குரு வக்ரம் அடைவதால் முடிந்த அளவுக்கு இந்த நூற்று பதினஞ்சு நாட்களில் முக்கியமான சுப நிகழ்வுகள், அதாவது காது குத்து, சீமந்தம், ஃபிக்ஸ் பண்ணுறது, நிச்சயம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை மேஷராசி லக்னக்காரங்கள் தவிர்க்கவும். வேறு வழியில செஞ்சே ஆகணும்னா குலதெய்வத்தின் மேலே பாரத்தை போட்டு படையல் போட்டுட்டு அனுமதி வாங்கி செஞ்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இந்த பதிவை நான் சுருக்கமாக முடிச்சிடுறேன். ஏன்னா இது இவ்வளோதான். இது இதில் வந்து இன்னும் உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அதுமாதிரி இந்த பதிவை வந்து ஒரு ஆய்வின் அடிப்படையில் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்களில் உங்களுக்கு ஏதாவது நடந்துக்கிட்டு இருந்தால், நடக்க ஆரம்பிச்சிருந்தா அதையும் கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. நான் வந்து உங்களுக்கு அதுக்கு பதில் கொடுக்குறேன். ஏதாவது உங்களுக்கு கேள்வி சந்தேகங்களாக இருக்கிற பட்சத்தில், தனிப்பட்ட ஜாதகங்கள் உங்களுக்கு பார்க்கணுன்னாலோ, தனிப்பட்ட ஜாதகத்தை குறித்த கேள்விகள் ஏதாவது இருந்தாலோ அதை கமெண்ட்டில் கேட்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தையே வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. இந்த ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணாலும் உங்களுக்கு கன்சல்டேஷன் பண்ணி உங்களுக்கு தெளிவான பலன்கள் பரிகாரங்களை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஜாதகம் இல்லாதவர்கள் முதல் கமெண்ட்டில் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தா உங்களுக்கு ஜாதகம் பிடிஎஃப் வடிவத்தில் அனுப்பி வச்சுருவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராய் ஜோதிடர் ஜாமக்கோள் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.